இது லைப்ரரியன் பண்ணிக்கீரை ஏற்கனவே விதைங்கி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்ததில் இப்போ அந்த குட்டி குட்டியாக வந்துட்டு இருந்து அந்த பூக்களையும் விட்டு வச்சேன். இப்போது இவ்வளோ சீட்ஸ் வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் எடுத்துருவோம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேணுன்ற விதை கிடச்சிருது. அதுக்கப்புறம் நம்ம எப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஆச்சும் அந்த கத்திரிக்காய் தெரியலையே, இது பிஞ்சு இப்படி ஆகிட்டுருக்கு. பறிச்சிட்டேன். இப்போ சீட்ஸ்க்காக விட்டுருக்கேன், பழுத்துருச்சு. அந்த கத்திரி செடியெல்லாம் தேரவே இல்லை. இதுவும் மலை வெண்டை, அதுவும் தெரியல. ஒன்றுத்துலேயும் எடுத்து போட்டு வச்சா என்ன ஆகும்? இப்படி தான் இருக்கும். பார்க்கலாம். நாட்டு பருத்தி ரெண்டே ரெண்டு விதை யாரோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ரெண்டு விதையை போட்டேன். ரெண்டு செடி வந்தது. ரெண்டுத்தையும் நட்டு வச்சுருக்கேன். அது ஒரு தொட்டில், இது ஒரு தொட்டில். இதுக்கிடையில் தூதுவளை கட்டிங்ஸ் கட் பண்ணி கீழே போடுறதுக்கு பதிலாக இதில் சொருவி வச்சேன். இப்போ அது வந்துட்டு இருக்கு பாருங்க. கட்டிங்ஸ்லேயும் வளரும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் நம்ம ஒரு சாட்சி எடுத்துக்கலாம். அடுத்து தக்காளி, இதையும் பறிச்சிடலாம். காசி தக்காளி ஏன்னா சரியாக வரமாட்டேங்குது, என்ன ரீசன் ஆச்சுன்னு தெரியல. ஏதோ பிரச்சனை செடிக்கு அது இருக்கு. அடுத்து டிசம்பர் பூக்கள் சும்மா ஒரு நாலு பூ வந்திருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம். அடுத்து வெள்ளை டிசம்பர் கூட வரல இன்னைக்கு. இன்னொரு முக்கியமான சப்ஜெக்ட் இருக்கு. இங்க பாருங்க, கத்திரி. இதுக்கு பேர் வந்து சேலம் முள் கத்திரி. கடைசியில் விதைக்கே போயிடுச்சு போல இருக்குது. அது நான் என்ன பண்ணிட்டோம், பறிக்காமே விட்டுட்டேன். முத்திடுச்சு. இதுக்குள்ளே ஃபுல்லாக சீட்ஸு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அதுக்குள்ளே அந்த பிஞ்சுக்கு என்னாச்சுன்னு தெரியல. நல்ல பூ இருந்துச்சு, எப்படி ஸ்பாயில் ஆயிருக்கு என்னாச்சுன்னு தெரியல. நல்லா இருந்துச்சு. ஏதோ நம்மளே தப்பு பண்ணிடுறோம்னு நினைக்கிறேன். உரம் போடுறது இந்த மாதிரி ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்துட்டு. மண் வேறு காஞ்சி போயிருக்கு.
அடுத்து இன்னும் பூச்செடி இருக்குது. இன்னும் ஆச்சரியம், திடீர்னு பார்த்தா ஷாக்கிங்காக இருக்குது. மல்பரி செடி இவ்வளோ காய் வச்சிருக்கு. கொஞ்சம் கட் பண்ண பின்னாடி பழம் வைக்குதுன்னு நினைக்கிறேன். ஆரஞ்சு நிறைய இருக்குது. அடுத்து சங்குப்பூ. இந்த செடிக்கு மட்டும் நம்ம கண்டுக்காம விட்டோம்னா அதுவும் கண்டுக்காது. பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். உரம் போட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போதான் பூவே வைக்குது. சரியான கலர். இது வந்து முள்முருங்கை, கல்யாண முருங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடி. ஓகே, இதுதான் இன்றைய அறுவடை. வெளிச்சம் தெரியல.